ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு மூட நம்பிக்கை இருக்கு. இந்த வாட்ஸ்அப் வந்து மூட நம்பிக்கையை ஜாஸ்தி பரப்பிட்டான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு வந்ததுங்க, என்ன பண்ணிட்டானுங்க, இந்த தமிழ் புத்தாண்டு ஆம்பளைங்க உயிருக்கு கேரண்டி இல்லைன்னு ஒரு பரப்பிட்டான். அது தமிழ்நாட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டான், அதுக்கு என்ன பண்ணணும்னா கணவர்களுடைய க திருமணமான ஆண்களுக்கு மனைவிகள் அகல் விளக்கு ஏந்தி வாசப்படியில் வைங்கோ அப்படின்னு சொல்லிட்டான். இது என் தங்கச்சிக்கு போயிடுச்சு. அது என்ன பண்ணுச்சு, பாவம் அண்ணன் நல்லா இருக்கட்டும்னு எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என் ஒய்ஃபு கிட்ட சொல்லுது. என் ஒய்ஃப் அதை எடுத்து ஆ ஆ ஆன்னு வச்சுச்சு. யார் வான்னு, உங்கள் தங்கச்சி அப்படின்னு. என்ன வான்னு, அது என்னவோ தமிழ் புத்தாண்டு ஆம்பளைங்க உயிருக்கு ஆபத்தான் ஆ அப்புறம் அப்படின்னு. ஏன்னா ஆம்பளைங்கன்னா நம்மளுக்கு நம்ம உயிர் இல்லை, என்ன வான்னு, இல்லை ஏதோ அகல் விளக்கு ஏற்றுறோம் விடுங்க அப்படின்னு கிச்சனுக்கு போகிறோம். டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் பின்னாலே கிச்சனுக்கு போய் ஆ என்னவாம்மா நீ ஏற்றுறியான்னு. ஏங்க உங்கள் தங்கச்சி சொல்லி என்னைக்காவது நடந்ததுடா, உங்கள் குடும்பத்தில் யாருமே விளங்க மாட்டீங்கன்னா. அப்புறம் என்ன நீ ஏற்ற மாட்டியான்னு, நடக்குதா பார்க்கலாம். அவ அதை வந்து நல்ல நம்பிக்கையா மூட நம்பிக்கையான்னு என்ன வச்சு டெஸ்ட் பண்றா. உயிர் இருந்துல நான் பயந்து என்ன சொன்னேன், நான் மொபைலை எடுத்துக்கின்னு மொட்டை மாடிக்கு போய் என் தங்கச்சிக்கு நான் ஃபோன் பண்ணி, டே ஒய்ஃபு தான் ஏற்றணுமா இல்லை அவங்களே ஏற்றணும், நம்ம இருக்கணுங்க, நம்ப மாட்டீங்களே, ரெண்டு வாசப்படியில அகல் விளக்கு ஏற்றி அப்படியே உட்காந்துனா இதுல வேற ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துச்சுன்னா இன்னும் அஞ்சு வருஷம் தான் சொல்லிட போறாங்க. மூட நம்பிக்கையை வளர்க்கிற ஒரு தகவல் உண்மையிலேயே நல்லதா கெட்டதான்னு நீங்க சொல்லுங்க. நான் என்றும் வணங்கி மகிழும் நடுவர் அவர்களே, கொலம்பஸ் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திரு அருள் உள்ளிட்ட நிர்வாகிகளை, மேடையில் அமர்ந்திருக்கும் சக பேச்சாளர்களே, தமிழகத்தை விட்டு வந்தாலும் தமிழை விட்டு விடாமல் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, பேசுறது விடுங்க, இந்த அளவுக்கு ரசிக்கின்ற ஒரு ரசிகர் அவையை சமீபத்திலே பார்க்காதது இங்கே பார்க்கிறேன். அதற்காக என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் நிறைய கூட்டம் போகிறேன், சில இடத்துல பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பான், நமக்கு பயமாக இருக்கும், பட்டன் கிட்டன் போடாமல் வந்து. நல்லா ரசிக்கிறீங்க, அதற்கே எனக்கு நன்றி. எனக்கு முன்னால் கவிதா அவர்கள், சகோதரி கவிதா அவர்கள் பேசினார்கள், என்னமோ பேசினார்கள். அவங்க பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா எது பேசினாலும் நம்புற மாதிரியே பேசுவாங்க.
இந்த கூட்டம்லாம் வந்தது வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் சுவாமி விவேகானந்தர் வந்து அமெரிக்காவிலே உரை நடத்தினார். அப்போ வாட்ஸ்அப்பா இருந்தது. நீங்க நல்லா பேசினா ஆட்டோமேட்டிக்கா வந்துடுவாங்க. நீங்க வற்புறுத்தி கூப்பிட்டதுனாலதான் இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல தலைப்பை அவங்க அதை அப்படியே மாத்திட்டாங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி. என்னமோ சொல்றாங்க, சிம்பஞ்சி எடுத்தேன், கொரில்லா எடுத்தேன்னு. ஆக்சுவலா அவங்க எடுத்து அவங்க வீட்டுக்காரர் காமிச்சாரு, உங்களை மிஸ் பண்ணமேன்னு நினைச்சேன், ஆனா இங்கேயே இருக்கீங்க. அது என்ன மாத்தி சொல்லுது சார். இன்றைக்கு சமூக ஊடகங்கள் நமக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுக்குதுன்னு உங்களுக்கு நல்ல நன்மைன்னு இருக்குதுன்னு பேசி இருக்கக்கூடாது. எங்க காலையில எழுந்தாங்க, ஆறு மணிக்கு எழுந்து அலாரம் நம்ம இப்பெல்லாம் வந்து இதில் தான் வைக்கிறோம். அலாரம் நிறுத்தி பார்த்தா எழுபது பேர் குட் மார்னிங் சொல்லிக்கிறான். எழுபது பேர். அவன் நாலு மணிக்கே அலாரம் வச்சு எழுந்துக்கிறான் நமக்கு அனுப்புறதுக்காக. இதுல என்ன பிரச்சனைங்க, குட் மார்னிங் அப்படின்னா அப்படியே தள்ள முடியல. அதுக்கப்புறம் புள்ளி வச்சிருக்கிறான். சரி ஏதோ சொல்ல வரானாக்கோன்னு ஓப்பன் பண்ணிட்டோம் வச்சுங்களேன், முடிஞ்சு போச்சு. ஃபோன் பண்ணி கேட்குறான், நான் குட் மார்னிங் சொன்னதுக்கு நீ படித்த ப்ளூ டிக்ல பார்த்தேன், இனிமேல் திருப்பி எனக்கு மார்னிங் சொல்லு. இந்த எழுபது பேருக்கு குட் மார்னிங் சொல்லி நம்ம என்னைக்கு இங்கே ஆஃபீஸுக்கு போகிறது? இது பரவாயில்லைங்க, ஆறு மணிக்குங்க கூச்சமே இல்லாம நாளை என்பது நிச்சயம் இல்லை. காலையில விடிய காலையில முதல் வார்த்தையே நாளை என்பது நிச்சயம் இல்லை, இன்றே சிரி. சிரிச்சுதான் இந்த கதியில இருக்கும். இப்படியே நிறைய சார் இங்க வருதான்னு தெரியல. இன்று சார்லி சாப்ளினுக்கு நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழான்னு போட்டு ஆறு மாசமா டெய்லி வருது. அவர் என்னைக்கு உண்மையிலேயே பிறந்தாருன்னு தெரியல. அவர் பிறந்ததை பத்தி எனக்கு என்னங்க கவலை? நான் எங்க ஊரு கலைவாணர் எப்போ பிறந்தாரே தெரியாம சுத்தின்னு இருக்கிறோம். சார்லி சாப்ளினுக்கு எத்தனை வயசா இருந்தா எனக்கு என்ன? சில பேர் அநியாயத்துக்கு, ரொம்ப அநியாயத்துக்கு, எந்த ஏரியால கத்திரிக்காய் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, தமிழனாய் இருந்தால் பகிரவும். எதுக்குடா உன் ஏரியால கத்திரிக்காய் விலை ஜாஸ்தினா வெண்டைக்காய் சாப்பிடு, இதுல பட்டினி கடை, நான் எதுக்கு பகிரணும்? இது இல்ல, இதுல வேற தமிழ்னா பச்சை தமிழ் நாகரிகம் கூட சேர்த்துப்போம். நம்மளுக்கு காலங்காலிலேயே பிபி ஏற்றுவானுங்க தெரியுமா? இதெல்லாம் விட நீங்க சொல்றீங்க விஞ்ஞான வளர்ச்சின்னு, இல்ல சார். ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு மூட நம்பிக்கை இருக்கும் சார். ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு மூட நம்பிக்கை இருக்கும். இந்த வாட்ஸ்அப் வந்து மூட நம்பிக்கையை ஜாஸ்தி பரப்பிட்டான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு வந்ததுங்க, என்ன பண்ணிட்டாங்க, இந்த தமிழ் புத்தாண்டு ஆம்பளைங்க உயிருக்கு கேரண்டி இல்லைன்னு ஒரு பரப்பிட்டான்.
அது தமிழ்நாட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டா, அதுக்கு என்ன பண்ணணும்னா, கணவர்களுடைய க திருமணமான ஆண்களுக்கு மனைவிகள் அகல் விளக்கு ஏந்தி வாசப்படியில் வைங்கோ அப்படின்னு சொல்லிட்டான். இது என் தங்கச்சிக்கு போயிடுச்சு. அது என்ன பண்ணுச்சு, பாவம் அண்ணன் நல்லா இருக்கட்டும்னு எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என் ஒய்ஃப் கிட்ட சொல்லுது. என் ஒய்ஃப் அதை எடுத்து ஆ ஆ ஆன்னு வச்சுச்சு. யாருமான்னு, உங்கள் தங்கச்சி. என்ன வான்னு, அது என்னவோ தமிழ் புத்தாண்டு ஆம்பளைங்க உயிருக்கு ஆபத்தான். ஆ அப்புறம் அப்படின்னு, ஏன்னா ஆம்பளைங்கன்னா நம்மளுக்கு நம்ம உயிர் இல்லை, என்ன வான்னு, இல்லை ஏதோ அகல் விளக்கு ஏற்றுறோம் விடுங்க அப்படின்னு கிச்சனுக்கு போகணும். டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் பின்னாலே கிச்சனுக்கு போய், ஆ என்னவாம்மா நீ ஏற்றுறியான்னு. ஏங்க உங்கள் தங்கச்சி சொல்லி என்னைக்காவது நடந்ததுக்கா? உங்கள் குடும்பத்தில் யாருமே விளங்க மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன நீ ஏற்ற மாட்டியான்னு நடக்குதா பார்க்கலாம். அவ அதை வந்து நல்ல நம்பிக்கையா மூட நம்பிக்கையான்னு என்ன வச்சு டெஸ்ட் பண்றான். உயிர் இருந்துல நான் பையன் என்ன சொன்னேன், நான் மொபைலை எடுத்துக்கின்னு மொட்டை மாடிக்கு போய் என் தங்கச்சிக்கு நான் ஃபோன் பண்ணி, டே ஒய்ஃபு தான் ஏற்றணுமா இல்லை அவங்களே ஏற்றணும்? நம்ம இருக்குமாங்க, நம்ப மாட்டீங்களே. ரெண்டு வாசப்படியில அகல் விளக்கு ஏற்றி அப்படியே உட்காந்துனா இதுல வேற ஒரு அஞ்சு நிமிஷத்துல அமைச்சுன்னா இன்னும் அஞ்சு வருஷம் தான் சொல்லிட போறாங்க. மூட நம்பிக்கையை வளர்க்கிற ஒரு தகவல் உண்மையிலேயே நல்லதா கெட்டதான்னு நீங்க சொல்லுங்க சார். வித்தியாச வித்தியாசமா அனுப்புறான். ஸ்கூட்டர் வைத்திருக்கிறீர்களா ஜாக்கிரதை. என்னன்னா நீ பார்க் பண்ணிட்டு போனா ஸ்கூட்டர் திருட வாய்ப்பு உண்டு, எப்படி திருடுகிறார்கள் பாருங்கன்னு ஒரு ஆள் ஸ்கூட்டர் நிற்கிது, ஒரு ஆள் வர்றான், அதை ட்ரை பண்றான், திருடுறதை காமிக்கிறான். எனக்கு என்னன்னா இவனை இவன் நம்மளுக்கு வந்து முன்னெச்சரிக்கை பண்றானா இல்லை ஸ்கூட்டர் திருடுவது திருடுவது எப்படின்னு கிளாஸ் எடுக்கிறானா? அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி அநியாயத்துக்கு. இப்போ இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ரெண்டு வருஷமா புள்ள பிடிக்கிற கும்பல் வந்துச்சுன்ட்டாங்க. வடநாட்டுல இருந்து புள்ள பிடிக்கிற ஒரு அம்மா, கருப்பு அம்மாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல அது கை குழந்தைய வச்சிருக்கு. அந்த குழந்தை கொஞ்சம் சிவப்பா இருக்கு. கருப்பு அம்மாவுக்கு சிவப்பு குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு நான் ஒருத்தன் அதை போட்டோ பிடிச்சிட்டு இந்த பெண் குழந்தை திருடுபவள் என்று நினைக்கிறேன் பகிரவுன்றான். ஆக்சுவலாக அந்த அம்மா இப்போ வந்து அந்த குழந்தை ஆதார் கார்டு பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் வச்சு சுற்றிட்டு இருக்குது. என்னவாக இருந்தாலும் சரி, தவறான கருத்துக்களை பரப்புகிறது என்பது நல்ல விஷயம், சமூகத்துக்கு நல்லது. ஆஸ்திரேலியாவிலேருந்து என் ஃப்ரெண்டு அனுப்பிச்சான் எனக்கு, என்னன்னு, மோகன் மோகன் இனிமேல் ஆப்பிள் சாப்பிடும்போது ஜாகிரதையாக சாப்பிடுன்னா. ஏன்னு ஆப்பிள் விதை இருக்குல்ல அதை சாப்பிடாத. ஏன்டா திருப்பி அந்த ஒய் அவன் சொல்கிறான், சார் அங்கே ஆஸ்திரேலியாவில் ஏதோ ஒரு அம்மா இந்த ஆப்பிள் விதையில சைனைடு கொஞ்சம் இருக்கான். அந்த ஊர் அம்மா என்ன பண்ணிட்டு வேலை வெட்டி இல்லாமல் அந்த விதையெல்லாம் சேர்த்து அரைச்சி பாலில் கலந்து ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு ஆப்பிள். அவன் அதை எனக்கு எச்சரிக்கை பண்ணான். நான் சொன்னேன், நீ வேறடா, அவ்வளோ விதைக்கெல்லாம் இங்கே அவசரம் இல்லை, தூங்கும் போது கல்லெடுத்து போட்டுடுறாங்க, அதுக்கு எதுக்கு ஆப்பிள் விதைக்கிறாங்க. இது வாட்ஸ்அப்பு, யூடியூப் இன்னும் மோசம். நீங்க வந்து எந்த தகவலாக இருந்தாலும் ராஜராஜ சோழன் கட்டியது அதெல்லாம் எவமா போய் தேடி பார்க்கலாம், வேற வேலை இல்லையா சார்? எனக்கு இந்த உலகத்தை அறிமுகப்படுத்தியது யூடியூப். என்னோட பேச்சு எல்லாத்துலையும் யூடியூப்ல வந்தது, வசதி தான். உலகம் ஃபுல்லா என்னுடைய பேச்சு போச்சு, வசதி தான். ஆனா என்ன ஒண்ணு, அவங்களே தலைப்பு வச்சிடறான், பொண்டாட்டிக்கே பயப்பட மாட்டேன் அப்படின்னு போட்டு என் போட்டு போட்டு என் ஒய்ஃபு இப்படி வேற பேசுறியா நீ? நான் சொன்னேன், நான் நான் ராவணன் என்ன பேசினேன். உண்மையிலேயே ராவணன் வந்து ஒய்ஃபு கூட பயப்படாதவன் உண்மையான வீரன் அப்படிதானுங்க. நம்ம நம்மளால இருக்க முடியாதுன்னு உண்மையான வீரன். இவன் பொண்டாட்டிக்கே பயப்படாதவன் என் போட ஒன்றும் இல்லைங்க. என்ன தகவலுங்க? முன்னையாவது புத்தகத்தை நூலகத்தில் போய் திறந்து பார்த்து படிச்சோங்க. இந்த யூடியூப் வந்து அதுவும் போச்சு, நூலகம் போற பழக்கமும் போச்சு, எல்லாம் இதுல கிடைக்குது இதுல கிடைக்குது. ஒண்ணு இல்லை. அருணகிரிநாதரை பத்தி அண்ணன் பேசினார், நடுவர் அண்ணன். ஐயா என்ன அருணகிரிநாதரை பத்தி என்னதான் பேசியிருக்காரு கேட்பேன்னு ஏஆர்யூஎன்ஏன்னு போட்டேங்க. ஒரு அருணாவே வந்து வேற வேற அருணா என்னமோ. அப்புறம் லைட்டா படிக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் படிச்சு முடிச்சு அருணகிரிநாதரை விட்டேன். எனக்கு ஐம்பது வயசு, ஐம்பது வயசு அருணகிரிநாதருக்கு போல. இருபது வயசுக்காரங்க என்ன பண்ணுவானுங்க பாருங்க. இது நன்மையா? கட்சியில பார்த்தேன், நடுவரே நேரா பார்த்து கேட்டுக்கலாம் அருணகிரிநாதர். சார், யூடியூப்ல வருவது உண்மை என்று நம்புகிறவர்கள் இருக்கிறார்கள், மன்னிக்கவும், உண்மைன்னு நம்புறான். எங்க ஊர்ல ஒருத்தன் யூடியூப் பார்த்து ஒய்ஃபுக்கு பிரசவம் பார்த்து அந்த அம்மா செத்து போச்சு. அப்போ என்ன எது நன்மைன்றீங்க நீங்க? எது இதெல்லாம் பரவாயில்ல. உங்களோட ஃபேஸ்புக்கு இன்னும் மோசம் சார். சில பேருங்க ஃபேஸ்புக்கு ஆன் பண்ணா ஏன் வந்து சேரணும்னு இருக்குது. அதுல இருந்து வெளில வந்து நேரில் பார்க்கும்போது ஏன் வெளில போயிட்டேன்றான். சில பேருங்க திருமணமாகி, என் மனைவி நளினியோட யாராவது பேர் இருக்கும்போது திருமணமாகி பத்து வருடம் உங்களுக்கு கழித்திருக்கிறேன்னு சிரிச்சா மாதிரி போட்டோ கொடுக்குறான். நம்மளுக்கு பாஞ்சு வருஷம் ஆச்சு, என்னைக்காவது அந்த மாதிரி சிரிச்சிருக்கிறோம். நம்மளால அந்த மாதிரி நடிக்க முடியாது. பக்கத்தில் வாழ்த்துங்கள் நண்பர்களை. ஏன்டா இஷ்டப்பட்டா வாழ்த்த போறோம், நீ ஏன் அதை கெஞ்சி கேட்டுங்கிற? நம்மளுக்கு அந்த மாதிரி நடிக்க தெரியாது. இன்னொன்று, இந்த உலகத்திலே இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் வந்து வேகமாக பரவுகிற வதந்தி நடுவில் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த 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 சமூக ஊடகங்கள் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார். ஒன்றுல ஒரு பிரியா வாரியர்னு ஒரு பொண்ணு கண்ணடிச்சுது, அது ஒரு பெரிய விஷயமா. இவன் சென்சேஷன்னு போட்டு அதை குழப்பி எடுத்து அது ஹியூஜ் ஆகி அந்த கண்ணடிக்கிறது பெரிய விஷயம். கட்சியில் எந்த லெவல் வந்தது தெரியுங்களா? பார்லிமெண்ட்ல ராஜீவ் ராகுல் காந்தி மோடி சாரை கட்டுப்பிடிச்சு ஒரு கண்ணடிச்சார் பாரு, அதை விட பயங்கரம்.
அது பச்சை பிள்ளை பாவம் இல்ல, ரெண்டு வாட்டி பேசினா பிஜேபியில சேர்ந்துடும். அவ அவரை போய் கஷ்டப்படுத்தி பார்த்து சினிமா என்பது எவ்வளவு பெரிய தொழில், அதை நசுக்குனது ஃபேஸ்புக்கு. மீம்ஸ் கிரியேட்டர்னு ஆரம்பிக்கிறான் சார். அதுக்கு உண்மையிலே சம்பளம் வாங்குறாங்க, அதை கொடுத்து அதுக்காகவே தனியாக சம்பளம் வாங்குறாங்க. ஃபேஸ்புக் என்பது நீங்கள் நன்மை என்று நினைக்கிறீர்களா? யாராவது ஒருத்தர் சொந்த பேர்ல இருக்கிறானா? இல்லை. பிரியா ஸ்வீட்டினே ஒரு லட்சம் அக்கௌண்ட் இருக்கு. யாராவது சொந்த அக்கௌண்ட்ல இருக்காரா? மனித நேயம் போய்விட்டது என்பதற்கு ஒரே சாட்சி ஃபேஸ்புக். ஒரு காலத்துல எல்லாம் ஒரு ஆளு உழுந்துட்டான்னா சோடாவாவது வாங்கி கொடுப்போங்க, அதுவும் இல்லை, அப்படியே போட்டோ எடுக்கணும், அப்படியே அனுப்புவோம். இந்தியாவில் தமிழகத்தில் ஒரு ஆள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறத டைரக்டாக வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கினாங்க. நம்ப மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் லைவாக பார்த்துருக்கோம். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரில் ஒருத்தர் கூட போலீஸுக்கு ஃபோன் பண்ணல. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரில் ஒருத்தர் கூட போய் காப்பாற்றணும்னு நினைக்கல. உங்களுடைய சமூக ஊடகங்களின் வளர்ச்சி மனித நேயம் போய் கெட்டு குட்டி சவர் ஆயிடுச்சு. அதான் உண்மை. இந்த டிபி போட்டோக்கு என்ன இப்படி எடுக்கிறோம், இப்படி எடுக்கிறோம். அந்த பாம்பு ஒன்று நிற்குதுங்க, அது பக்கத்தில் போய் செல்ஃபி எடுக்கிறான், அதே செல்ஃபி எடுத்துச்சு. ஓடுற ட்ரெயின் முன்னால தண்டவாளத்தில் செல்ஃபி எடுக்கிறான், அதை அடிச்சுன்னு போச்சு. திடீர்னு நல்ல அணையிலெல்லாம் தண்ணி வந்தது, மேலே ஏறி நின்று செல்ஃபி எடுத்தா அதோட முடிஞ்சு போச்சு. என்னதான் நீங்க செல்ஃபி எடுங்க சார், இன்னொருத்தர் எடுத்துற மாதிரி இருக்காது. நம்ம மூஞ்சி யார் எடுத்தாலும் நல்லா இருக்காது, அது வேற விஷயம். இந்த செல்ஃபி எடுக்கிற போட்டோலாம் உத்து பாருங்களேன், ஆதார் அட்டையில வர மாதிரியே இருக்கும் மூணு. அது என்னவோ தெரியல, அதுக்காக ஒரு கஷ்டப்பட்டு. உண்மை என்ன தெரியுமா? சமூக ஊடகங்கள் செய்வது ஒரு உதவிதான். இந்த அம்மா வந்து இந்த இந்த ஊர்ல வந்தா ஒரு அக்கா அட்ரஸ் சொல்லுது, அது நல்லதா? ஒரு காலத்துல எனக்கு நூறு நண்பர்களுடைய தொலைபேசி என் மனப்பாடமாக இருந்தது, அதை மறந்துவிட்டேன். அதை சொந்த சொந்த வீட்டுக்கு திரும்பி போறதுக்கு அந்த அம்மா ஹெல்ப் கேட்டாக்கா என்னங்க எங்கெங்க இருக்கும்? இல்லை உண்மையா தானே? ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம், இருபத்தஞ்சு வருஷமா ஃப்ரெண்டு, ஆனால் இன்னும் அந்த அம்மாவை நம்பி தான் போயிட்டு இருக்கிறோம். அப்படி என்றால் உறவுகள் இப்படி எந்த அளவில் ஆயிட்டு? ஆக ஒட்டுமொத்தமாக சமூக ஊடகங்களின் வளர்ச்சி என்பது உண்மையிலேயே மனித குலத்துக்கு நாசத்தை விளைவிக்கிறது. அதுதான் என்னுடைய முதல் வாதம் என்று கூறி, மறுபடியும் நீங்க பேசணும் நானும் பேசுவேன் என்பதையும் கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன்.
தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும்.
கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும்.
கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும்.